பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவச்சனமே, வேதம் நமக்கு படிப்பிக்கிறது எவ்விதமாக நாம் தேவனை ஆராதிக்க வேண்டும் என்பதை குறித்து. எனக்கு அருமையானவர்களே, தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவன் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று யோவான் 4:24 நாம் வாசிக்கிறோம். இதன் முக்கிய பாகத்தை நாம் பார்ப்போமேயானால் உள்ள அர்த்தங்கள் என்னவென்று பார்க்கும்போது, மாமிச சிந்தை தீய எண்ணங்களோடு கர்த்தரை தொழுது கொள்ளக்கூடாது என்பதை குறித்து இங்கே கட்டாயமாக அறிவிக்கிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய நாளிலே ஆவிக்குள்ளாக வேண்டும். ஆராதனையிலே ஆவிக்குள் ஆம் களி கூர்ந்து கர்த்தரை நாம் ஆராதிக்க வேண்டும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆவியிலே கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். உள்ளத்தில் உண்மையாய் இருக்க வேண்டும். உண்மையாய் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்று நமக்கு வேதம் கற்பிக்கிறது. உண்மையாய் கர்த்தரை தொழுது கொள்வதை உண்மையாய் நடத்துகிறவர்கள் தான் என்று பார்க்கிறோம். சபைகளிலே உண்மையும் உத்தமமாக ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள தேவன் நம்மை அழைக்கிறார். அது தேவனுக்கு பிரியமாகவும் இருக்கிறது. எனவே வேதத்தில் வாசிக்கும்போது, கொஞ்சத்தில் உண்மையாய் இருந்தால் கர்த்தர் நம்மை அநேகத்துக்கு ஆசீர்வாதமாக வைப்பார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எப்படி ஆராதித்தால் என்ன என்ற நினைக்கக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, இன்று அநேகர் ஆராதனையை அசட்டையாக ஆராதனைக்கு கடந்து வருகிறார்கள். ஆலயத்துக்கு கடந்து வரும் பொழுது அவர்களுக்கு மனம் இல்லை. மனமில்லாமல் ஒரு கட்டாயமாக இருக்கிற சூழ்நிலையாக கடந்து வருகிறார்கள், கடமைக்காக கடந்து வருகிறார்கள். எனவே அவ்விதமாக நாம் ஆராதிக்கும் போது நமக்கு ஒரு பலனும் கிடைப்பதில்லை. எனவே வேதத்தில் நாம் வாசிக்கும் போது எல்லாவற்றிலும் உண்மையாய் செய்ய வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. மரண பரியந்தம் கர்த்தருக்கு உண்மையாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய காரியத்தில் எல்லாவற்றிலும் உண்மையாய் இருக்க வேண்டும். கர்த்தரை தேடுவதில், தொழுது கொள்வதில், ஆலயத்துக்கு செல்வதில், ஆராதிப்பதில் எல்லாவற்றிலும் உண்மையாய் நாம் செய்ய வேண்டும் என்று வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, 2 ராஜாக்கள் 20:3 வாசிக்கும் போது, கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மனது உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்று எசேக்கியா சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, எசேக்கியா அவ்விதமாக அவர் செய்தார். எனவே அவருடைய ஜெபமும் இப்படி இருக்கிறது: கர்த்தாவே, நான் உனக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை நான் செய்தேன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் பார்க்கிறோம். எவ்வளவு அப்பொழுது உண்மையாய் அந்த எசேக்கியா இருந்திருப்பார். எசேக்கியா உண்மையும் உத்தமமாய் கர்த்தரை தொழுது கொண்டார் என்று பார்க்கிறோம். மரண நேரத்தில் கூட நான் ஆலயத்துக்கு போக கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்று தேவனிடத்தில் சுகத்தை தரும்படியாக வேண்டிக் கொண்டார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் சொன்னார், நீ ஆலயத்துக்கு போவாய், நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி குணமாக்கி அதோடு கூட ஆயுசு நாட்களையும் கூட்டி கொடுத்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்கிறவர்களுக்கு ஆயுசு நாட்கள் பெருகும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. வியாதியிலே மரிக்க விட மாட்டார். எனக்கு அருமையானவர்களே, அவர் சுகம் தருகிறவர், குணமாக்குறவர், மரண போராட்டத்திலும் விடுதலை தருகிற தேவன் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். கர்த்தரை தொழுது கொள்வதிலும் ஆராதிப்பதிலும் ஜெபித்தலும் வேத வாசிப்பிலும் ஊழியத்தில் பங்கு பெறுவதிலும் அவர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாத நன்மையும் கொடுப்பார். உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை கடமையாய் உண்மையாய் நீங்கள் செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். எனவே ஆராதிக்கிற நாம் தேவனுடைய ஆலயத்துக்கு கடந்து போவதற்கு முன்பாகவே தங்களை ஆயத்தப்படுத்தி தேவனோட சமூகத்திலே ஆவியோடும் உண்மையாய் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து கர்த்தரை தொழுது கொள்ளும்போது தேவன் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.